காலையில இருந்து நானும் பாக்குறேன் அண்ணல் நினைவு நாள் அவருடைய நாள் அதை கொண்டாடுறோம் ஒரு குரூப் கொண்டாடுது கட்சி பேரை சொல்ல விரும்பல நாக்கு கூசுது ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோ அவனே நம்ம ஐயா சாமி அண்ணல் அம்பேத்கர் பதத்தை போட்டுட்டு போய் சாராயகரல்ல நிக்கறானடா இதை மாற்றுவதற்கு யார் பேசுவா? நாங்க என்னென்ன பண்ண முடியும்? நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள். இவன் சொல்ற வார்த்தை நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டல வெட்டி வெச்சிட்டு பக்கத்தலயே நீ உட்கார்ந்துக்கு உனக்கு பின்னால வர சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க ஏங்க ரெண்டு சீட்டுக்கு போய் திமுக நிக்கிறீங்க வேற என்ன பண்றது வேற வழியே இல்ல வழியில நாண்டுகிட்டு சாவு சாவு எதுக்கு உயிரோட இருக்கற எந்திர நான் தக்குல பண்ணி செக்கைய டைட் பண்ணிட்டு இருக்கல டைட் பண்றியா அப்ப இவனால நீ கயிற அவுக்கலையா எதுக்கு அவுக்குறா திமுக கிட்ட போய் ரெண்டு சீட் ஆறு சீட் வாங்குறதுக்கு தான் நீங்க அண்ணல் அம்பேத்கர் தெருவங்க கூட்டி தூக்கித் திரியறீங்களா நீ அப்படி எங்க ஏறுபடி வாங்க போற எனக்கு என்ன வாங்கி கொடுக்க பார்க்கற அடிமை வாழ்வு மட்டும் தான் என்னுடைய கதி என்று நினைத்தால் அதை விட ஒரு மடமைத்தனம் இந்த உலகத்தில் இல்லைன்னு அம்பேத்கர் போதிக்கிறார் ஆனா நீங்க அடிமையாக தானே இன்னமும் வாழ்றீங்க மானமா எனக்கா அதெல்லாம் இருக்க வேண்டிய போய் சொல்லியா எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆயி போச்சு இப்படி சோறு கிடைக்க எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டிய இருக்கு தெரியுமா தாழ்த்தப்பட்டவருடைய விடுதலை உணர்வு மங்கி போவதற்கு காரணம் நாங்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நினைப்பு தான் அம்பேத்கர் சொல்றாரு தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல

அப்ப அவங்க சொன்னா நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு அது கலைஞர் சொன்னாரு அது கலைஞர் சொன்னாரு மறுபடியும் போய் அவரோட வெக்கமே இல்லாம கூட்டணி வைக்கிறீங்களே உங்களுக்கு கூசல உனக்குலாம் வெக்கமே இல்லையாடா சோறு தானே திங்கிற எரிச்சல் வருது நான் கெட்ட வாரத்துல திட்டி புரிவேன் எங்க அண்ணனா போயிட்டாரு திட்ட முடியல இல்ல திட்டினா எங்க அண்ணன் வேற கோவப்படுறாரு அண்ணன் சீமன் கோவப்படுறாரு அண்ணனை ஏன்டா விமர்சிக்கிறீங்க

அது அரசாங்கத்திற்கு ஏற்படக்கூடிய இழுக்கு வலிக்காம அடிக்கிறான் அப்படி நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் கேட்க சூப்பர் சூப்பர் கேளுங்க கேளுங்க சோறுங்க வேற என்ன கேக்குறேன் நம்ம காவல்துறை எப்படிப்பட்ட காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை ஆனா போனோம்னா பல்ல பிடிங்க அந்த பல்வீர் சிங்க பல் பிடிங்க பல்வீர் சிங்க வச்சு பல்ல பிடுங்குவாங்க அதைத்தான் இவர்கள் செய்ய முடியும் யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க அதெல்லாம் எனக்கு வாசிக்க இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு நீட்டை ஒழிப்பதற்கு ரகசியம் சொன்னேன்னு சொன்ன ஐயா சேப்பாக்கம் சேக்குவரா உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு நீட்டு ரகசியத்தை கேட்டா அது சட்டப்படி போராட்டம் நடத்துறது தாங்க அந்த ரகசியம் அது எங்களுக்கு தெரியாது சோரதன் திங்கிரியால பிஎல் திங்கிரியோட பேனே இந்த பொழைப்புக்கு நாலு பேர் புழைக்க முடியா கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார் தெரிஞ்சதெல்லாம் என்ன பெரியார் அண்ணா கருணாநிதி அதுக்கப்புறம் இப்ப ஸ்டாலின் அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் அப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் பையனுக்கு பேர் வச்சாங்கன்னா அந்த பேரு இப்படியே பரம்பரை பரம்பரை நிதி எங்கள் உதயநிதி அதுல துறைமுருகன் நெஞ்சு சொல்றாரு

இந்த வீடியோ பிரச்சனை இறந்தால் சேனலை சக்ஸேட் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும் அப்புறம் பர காமலை போட்டு இந்த வர டமா சின்னசாமி கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ புளிசு இருக்குன்னு நினைக்கிறேன் புளியிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் நல்லது ஒரு ஸ்மைல் பெருக்கி விடுங்க பார்ப்போம் இப்போ எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துல குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்து குத்து போவோம் பாடங்க